வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளார் வந்து கிராப் ஆப்பிள். கிராப் ஆப்பிள் எப்படி இருக்கும், எவ்வளோ ஹைட் இருக்கும்னு கேட்டிங்கன்னா 30 to 35 feet. எவ்வளோ ஹைட் இருக்கும்? 30 to 35 feet height இருக்கும். மீட்டரில் சொன்னோம்னா 10 மீட்டர்ஸ் இருக்கும். Pink colour inside. எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க? ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு method, sun method, boiling method. இது என்ன மெத்தடில் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பாயிலிங் மெத்தடில் வந்து பண்ணுறாங்க. சரிங்களா? இது டைமிங்ஸ் எதுவுமே வந்து இதில் வந்து எவ்வளோ ஒன்று தான் கொடுக்குறாங்க. It flower in May, MAY, May மாதம் பூக்கக்கூடிய பூக்களில் இதுவும் ஒன்று. மூணே பாயிண்ட் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஈஸியாக எழுதிக்கிங்க நோட்டில். ஹைட் வந்து 30 ஃபீட்லேருந்து 35 ஃபீட் இருக்கும். அதாவது 10 மீட்டர் இருக்கும். மே மாதம் பூக்கக்கூடியது, பாயிலிங் மெத்தடில் தயாரிக்கக்கூடியது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன்.